ஏன் எதுவானாலும் முகத்துக்கு நேரா என்கிட்டயே சொல்லலாமே என்று இருந்தாள் உதயா. கொஞ்சம் முன்னாடி சித்தி கிட்ட என்ன சொன்ன? அவங்க என்ன பேசுனாங்கன்னு கேட்டா நடந்ததை அப்படியே சொல்லலாம். எப்படி கேட்டாலும் பதில் ஒண்ணுதானே? ஓ, அப்படி வரீங்களா என்றவள் நடந்ததை தயக்கத்துடன் என்றாலும் அப்படியே சொல்லிவிட்டு இருந்தாள். நீ எப்படி அப்படி பேசலாம்? எப்படி? ஓ, அந்த கர்மத்தை நீ என் வாயால வேற சொல்லணுமா? வேண்டாம் சார், ஏற்கனவே ரொம்ப குளிர்ந்து போய் தான் இருக்கேன். இனி ஒரு தடவை தாங்காது. வளவளப்பெல்லாம் வேண்டாம். எப்படி கிளம்புற? கண்கள் கலங்கி விட்டு இருக்க இப்போ சந்தோஷமா இருக்கா பொன்னம்மா? வரவே மாட்டேன்னு சொன்னவள ஒத்த கால நின்னு இழுத்துட்டு வந்தியே, இதுக்குதானா? இப்படி சம்பந்தமே இல்லாம இன்னொருத்தர் வீட்டுல இருந்து இருக்கிறவ தானேங்கிற இலக்காரம் தானா? அதைதான் எந்த சம்பந்தமும் இல்லாத பொண்ணுக்கு என்னால எந்த பிரச்சனையும் வர வேண்டாம்னு பாக்குறேன். முக்கியமா பேர் கெட்டுடக்கூடாதுன்னு பாரு. கதிரவனின் வார்த்தைகளில் அடடா என்ன அக்கறை என்று இருந்தால் ஏளனத்துடன் தான். சொன்னாலும் சொல்லலனாலும் பொன்னம்மாவுக்காக தான் பாக்குறேன். 1-2 நாள்ல வேற வேலை பார்த்துட்டு கிளம்பிடுறேன். பொன்னம்மா, உன் முதலாளி கிட்ட சொல்லிடு, என்னால யாரும் சிரமப்பட வேண்டாம் என்றவளுக்கு கடைசி சில வார்த்தைகள் பிசிறடித்து விட்டிருந்தன. மற்றவர்களுக்கு முன் அழுதுவிடக் கூடாது என்று பெரும் பாடுபட்டு இயல்பு நிலை காத்தாள். உதடுகளை அழுந்த மூடி குடிந்து கொண்டிருந்தவளுக்கு கண்களிலிருந்து இரு சொட்டு கண்ணீர் துளிகள் கீழே விழுந்து சிதறியிருந்தன. ஐயா, உங்களை விடவும் கூட பல மடங்கு வசதி உள்ள வீட்டு பொண்ணுதான். என் வார்த்தையை தட்ட முடியாம தான் வந்தா. இப்படி சொல்லிட்டீங்களே ஐயா என்ற பொன்னம்மாவின் ஆதங்கம் அழுகையாய் மாறியிருக்க, வேண்டாம் பொன்னம்மா, எனக்காக யாரும் பேசுறத நான் விரும்பல. புத்தி இல்லாம கிளம்பி வந்த எனக்கு இது சரியான பாடம்தான். கிளம்புறேன்னு சொல்லிடு என்றிருந்தாள். அந்த அம்மாவை பத்தி நமக்கு தெரியும். ஆனா மத்தவங்களுக்கு வெளியே என்னவெல்லாம் சொன்னாங்களோ என்கிட்டயே அப்படியா ஆனது போன் பண்ணி கேக்குறாங்க. நான் ஆம்பளை, எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. ஆனா அதுதான் கிளம்புறேன்னு சொல்லிட்டேனே. சம்பந்தம் இல்லாத ஒருத்திக்காக நீங்க ஏன் இத்தனை விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? அதுலயும் என் நிலைமைக்கு கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுனா கூட கேட்க யாரும் இல்லாதவதான். இப்போ இவ்வளவு பேசுறியே, அவங்க கிட்ட கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்க வேண்டியதானே? வெறும் வாய்க்கு அவள் கொடுத்துட்டியே. அது சரி, இனி உங்க சொந்தங்கள் யார் யார் எப்படியோ எனக்கு என்ன தெரியும்? நியாயமா பார்த்தா அவங்க பேசின வார்த்தைகளுக்கு நான் தான் கோவப்பட்டு இருக்கணும். ஆனா நீங்க அவங்க அப்படித்தான். அதுக்கு சரிக்கு சரியெல்லாம் என்னால பேச முடியாது. என்னால ஒரு சின்ன பொண்ணோட பேர் கெட்டுட வேண்டாம்னு சொன்னது ஞாபகம் இருக்கட்டும். அது சரி, மறக்கிற அளவுக்கா பேசி இருக்காங்க? ரொம்பவும் கஷ்டமா இருந்தா சொல்லுங்க, இப்பவே கிளம்பிடுறேன். ராத்திரி நேரத்துல அனுப்புற அளவுக்கு நான் அவ்வளவு கெட்டவன் இல்லை. சரிதான், அதை விட கொஞ்சம் குறைவுதான். உதயா பேசிக்கொண்டு இருக்கும் போதே கதிரவன் சென்று இருந்தான். உதயம்மா, நான் தூங்கணும் பொன்னம்மா, நீ போய் கொயேன். ஐயா பேசுனதை தப்பா எடுத்துக்காதம்மா. சேச்சே, சரியா எடுத்துக்க முடியாது, அவ்வளவுதான் என்றவன் பின்பாதியை சொல்லியிருக்கவில்லை. பொன்னம்மா சென்றதும் கதவை தாளிட்டு கொண்டு வந்து படுக்கையில் விழுந்து அழுது தீர்த்தாள். இதிலிருந்து தன்னை போய் ஒருவர் இப்படி சொல்வதா? கற்பனையில் கூட எண்ணி பார்க்க முடியவில்லை. எல்லாம் இந்த தந்தையால் வந்தது. என்ன ஆனாலும் சரி, தந்தையிடம் மட்டும் செல்லவே கூடாது. எங்கேயாவது மகளிர் விடுதியில் சென்று தங்கிவிட வேண்டும். ஏதேதோ எண்ணியபடி இருந்தவள் கடைசியில் எதையும் யோசிக்காமல் படுத்துவிட்டு இருந்தாள். உதயாவின் அறையில் இருந்து வெளியே வந்த பொன்னம்மா தனது முதலாளி கதிரவனை தேடிக்கொண்டு வந்திருந்தாள். ஐயா, வா பொன்னம்மா. அதே நேரம் கதிரவனும் தான் பேசிவிட்டு வந்ததை பற்றிதான் நினைத்து கொண்டு இருந்தான். அவசரப்பட்டு விட்டோமோ என்றுதான். ஐயா, சொல்லு பொன்னம்மா. அந்த பொண்ணு பேசுனது தப்பு தானங்க ஐயா? தப்பு சரியெல்லாம் எதுக்கு பொன்னம்மா? வயசு பொண்ணு, நம்மளால அவ பேர் கெட்டுட வேணான்னு பாக்குறேன், வேற ஒண்ணும் இல்ல. உங்க சின்னம்மா என்கிட்டயும் பேசுனாங்க, எப்படியாவது அந்த பொண்ணை வீட்டை விட்டு தூக்குறனா இல்லையா பாருன்னு சொல்லிட்டு தான் உதயாவையே பார்க்க போனாங்க ஐயா. என்ன சொல்லு? அவங்க பேச்சுக்கு யாரும் முக்கியத்துவம் பெருசா கொடுத்துட மாட்டாங்கய்யா. இப்படி சொல்றதுக்கு என்ன மன்னிச்சிடுங்க. சரி, நீ இப்போ என்ன சொல்ல வர? என் கவலையெல்லாம் உதயாவ நீங்க வீட்டை விட்டு போக சொன்னதுதான்யா. உண்மையா சொல்லணும்னா அந்த பொண்ணை நீங்க வேலைக்கு வேணும்னா கூப்பிட்டுக்கலாம்னு சொன்னப்பவே நான் இதையெல்லாம் எதிர்பார்த்தேன். ஆனா நீங்க இந்த மாதிரி சொல்லுவீங்கன்னு தான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அப்படி தெரிஞ்சிருந்தா அழைச்சிட்டே வந்திருக்க மாட்டேன். பரவாயில்லை, எதுவானாலும் வெளிப்படையா சொல்லு பொன்னம்மா. அந்த பொண்ணை அனுப்புறதுல உனக்கு இஷ்டம் இல்லை போல இருக்கு. அவங்க வார்த்தைகளுக்குன்னா அவசியம் இல்லை, அவ்வளவு தானங்கய்யா. சரி, அப்ப விடு. உங்களுக்கு என் மேல கோபம் இல்லைங்களே? ஆனா ஒண்ணு. என்னங்கய்யா? அந்த பொண்ணு பேசுனது தப்பு, இனிமேல் இப்படி நடந்துக்க கூடாது, புரியுற மாதிரி எடுத்து சொல்லிடு. சரிங்கய்யா.
என்ன பண்ணுமா? அப்போ உதயா பொண்ண கிளம்ப வேணான்னு தானங்கய்யா? ஆமா பொன்னம்மா என்றவனுக்கு அதன் பிறகு தான் நிம்மதியாக தான் இருந்தது. காரணம் வேறொன்றும் இல்லை, அவனது பழி வாங்கும் படலம் இன்னும் தொடங்கவில்லை. என்னதான் கோபத்தில் என்றாலும் அதை எப்படி மறந்தோம் என்று இருந்தது. அப்புறம் பொன்னம்மா, ஐயா அந்த பொண்ணுகிட்டையும் நானே சொல்லிடுறேன், வர சொல்ல முடியுமா? அதற்காகவே காத்திருந்தார் போல, இதோ இப்பவே சொல்லிடுறேங்கய்யா என்று மீண்டும் உதயவான் அறைக்குள் வந்திருந்தாள். அவர் மிகவும் கேட்டுக்கொண்டதற்கு பிறகுதான் கதிரவனை சென்று பார்க்க சம்மதித்திருந்தாள் உதயா. அதுவும் உனக்காக தான் பொன்னம்மா என்று விட்டு தொண்டையை செருமி தான் வந்ததை தெரிவித்த உதயா பிறகு எங்கேயோ பார்த்தாள். திரும்பி பார்த்த கதிரவன் வா என்று இருந்தான். எதுவானாலும் சீக்கிரம் சொன்னா தூங்க போவேன், கொஞ்சம் பேசணும் என்றான் கதிரவன். அதான் கிளம்புறேன்னு சொல்லிட்டேனே, அப்புறம் என்ன? உனக்கு ஏன் இவ்வளோ கோபம் வருது? தேவையில்லாத பேச்சு வேண்டாம், கிளம்பிக்க சொன்னது தப்புதான். வேற என்ன என்றாள் உதயா. உனக்கு ஏன் இப்படி மூக்கு மேல கோபம் வருது? உருப்படியா ஒண்ணும் இல்லைன்னா நான் போறேன். நில்லு உதயா, தேவையில்லாம பேச நான் தயாரா இல்ல. யார் சொன்னது? இப்போ ரொம்ப தேவை இதுதான். எப்படி எப்படி வேலை கேட்டு வந்தப்போ நீங்க, இன்னைக்கு உங்க சித்தி, இப்படி நீங்க எல்லாம் பேசுனது சரி, ஆனா அதுக்கு பதில் சொன்ன நான் தப்பாயிட்டேன் இல்ல? ஒண்ணு தெரியுமா, தப்பு பண்றவங்களை விட அதை தூண்டுறவங்களுக்கு தான் தண்டனை அதிகம்னு நம்ம சட்டமே சொல்லுது. ஆனாலும் நாவடக்கம் வேண்டாமா என்றவன் ஏன் கையடக்கமும் என்றெண்ணியவன் அதை சொல்லி இருக்கவில்லை. நான் நாவடக்கம் இல்லாம தான் பேசினேன்னு உங்களுக்கு என்ன நிச்சயம்? ஓ, ஆனா எனக்கு குறைவுதான்ப்பா, நான் போறேன். சொல்லு, ஏன் இப்படி இருக்க? அப்படி கேட்டவனை பார்த்தவள் உப்பு போட்டு சாப்பிடுறேனே என்று இருந்தாள். என்ன இருந்தாலும் அவங்க கிட்ட நீ அப்படி உன்னை நீயே தரம் இறக்கி கிட்டதுதான் சொல்றேன், பேசியிருக்க கூடாது. அறிவுரைக்கு நன்றி, தூங்க போறேன். நில்லு உதயா, அப்போ காலையில உங்க சித்தப்பா, சாயங்காலம் உங்க சித்தி, இவங்க பேசுனதெல்லாம் சரி அப்படிதானா? அது தப்புங்கிறது தான் இப்ப பேச்சே. ஆனா அவங்களுக்கு சரிசமமா நீயே இறங்கிட்டியே, ஏன் காலையில எதுவும் பேசலையே? உங்க சித்தி ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி பேசிட்டாங்களே, அவங்க குணமே அதுதான். ஆனா எனக்கு அது தெரியாதே, எப்படி நம்மள ஒருத்தர் இவ்வளவு மோசமா பேசலாம்னு கோவம் வந்துருச்சு. உதயா பேச்சில் கொஞ்சம் இறங்கி வந்திருக்க கதிரவன் தானும் கிளம்ப சொன்னதற்கு வருத்தம் தெரிவித்திருந்தான். பரவாயில்ல சார், உங்க கோபத்துல நியாயம் இருக்கு. அதே போல உங்க பேர் டேமேஜ் ஆயிடக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறதுலயும். ஏன் நான் உனக்காக கூட சொல்லி இருக்கலாம்.
போனது போகட்டும், நாளைக்கு மறுநாள் கிளம்புறேன். நீ ஒரு வயசு பொண்ணு, எந்த காரணத்துக்காகவும் உன் பேர் கெட்டுடக்கூடாதுன்னு தான் அப்படி பேசிட்டேன். அதை விடுங்கன்னு சொல்லிட்டேன். நீ இன்னும் இருக்கேன்னு சொல்லவே இல்லையே. அது முடியாது. நான் அப்படி சொன்னதுக்கு நீ என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏத்துக்கிறேன். அதே சமயம் நீ கோவப்பட்டதுல 1% உண்மை இருக்குன்னு நீ ஒத்துக்கிட்டாலும் இந்த வீட்டிலேயே இருந்துடணும். எல்லாமே உங்களுக்கு சாதகமாவே இருக்கு. அப்படியா? உனக்கு சான்ஸ் கொடுத்திருக்கேனே. ஏன் உங்க சித்தி சித்தப்பா சொன்னதை செய்ய கூட நான் முயற்சி செய்யலாம். சான்ஸே இல்லை. அவ்வளவு நம்பிக்கையா? என்ன? சரிதான். ஆனாலும் நான் அப்படி ஏதாவது முயற்சி செஞ்சா நீங்க என்ன பண்ணுவீங்க? வேண்டாம் விடு. பதில். நானே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவேன். பொறு பொறு, நீ அப்படி செஞ்சாதானே? அதுக்கு சான்ஸே இல்லாதப்போ என் வார்த்தைகள் ஒரு பொருட்டா கூட எடுத்துக்க வேண்டியதில்லை. ஆனா நீங்க நினைச்சா இந்த மாதிரி பேச்சுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கலாம் என்றாள் உதயா. ஏன் கண்டுக்காம கூட விடலாம் என்றான் கதிரவன். சரி, நேரடியாவே கேட்கிறேன், நீங்க ஏன் கல்யாணம் பண்ணிக்க கூடாது? பண்ணிக்கலாமே. அடடா, கேட்கவே குளிர்ச்சியா இருக்கு. அதை செய்யுங்க முதல்ல. அதுதான் உங்க சித்திக்கு நீங்க புகட்டுற பெரிய பாடம். அப்புறம் அப்புறம் என்ன? இனி என்ன குறையோ இல்லைன்னா ஏன் கல்யாணம் பண்ணாம இருக்க போறாங்கன்னு தேவையில்லாம பேசுற ஊர்வாயையும் அடைச்சிடலாம். சமூக சேவையா? உங்க மேல இருக்கிற அக்கறைனும் கூட எடுத்துக்கலாம். ஓ, பதில் பார்க்கலாம். இனியுமா? இப்பவே வயசு ஏறிக்கிட்டு இருக்கு. சரி, பொண்ணு ஏன் நானா கூட இருக்கலாம். Great joke. சமாளிக்காதீங்க. நீ பெரிய ஆளுதான், என் வாயையே புடுங்கிட்டு இருக்க. கேள்விக்கு இன்னும் பதில் சொல்லல. ஓ, அது கேள்வியா? பின்ன சொன்னனே, அந்த பொண்ணு நானா கூட இருக்கலாம். இதெல்லாம் என்ன விளையாட்டு என்றான் கதிரவன். இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டே கேட்டா என்ன பதில் சொல்ல முடியும் என்றாள் உதயா. உளரக்கூடாது. உன் வயசு என்ன, என் வயசு என்ன? ஏன் 23, 28. இப்போ புரியுதா? சரியான பொருத்தம்தான் இல்ல என்றாள் உதயா. இல்ல என்றான் கதிரவன். வாய் மட்டும்தான் சொல்லுது. என்ன நீ மத்தவங்கள உளறுனதே தப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஆனா நீங்க உளறிட்டு இருக்க. ஏன் தப்பா என்ன கேட்டுட்டேன்? தப்பு மட்டும் இல்ல, முட்டாள்தனமும். மனசை தொட்டு பதில் சொல்லுங்க. என்னை பத்தி என்ன தெரியும் உனக்கு? உண்மையான கேள்வியா இருந்தா தாராளமா பதில் சொல்வேன். அவசியம் இல்லாம நான் பேசுறதில்ல. கதிரவனை பற்றி தனக்கு தெரிந்த அனைத்தையும் ஒன்று விடாமல் சொல்லி இருந்தாள் உதயா.
அப்படி அவள் சொல்லி இருந்த அனைத்தும் உண்மையே. வாயெடுத்து போனான் கதிரவன். ஆனாலும் அதை துளியும் காட்டிக்கொண்டான் இல்லை. எப்படி தன்னை பற்றி இவ்வளவு விஷயம் தெரிந்து வைத்திருக்கிறாள்? என்ன பாக்குறீங்க? ரொம்ப கிளவரா பேசிக்கிட்டு இருக்கிறதா நினப்பு இல்ல? நிச்சயமா இல்ல, நான் ஒன்னும் அவ்வளவு முட்டாள் இல்ல. தெரிஞ்சா சரி. ஆனா நான் பேசுறது மனசார உணர்ந்துதான். உங்களை மாதிரி லட்சத்துல ஒரு ஆம்பளை கூட இருக்க முடியாது. பிணத்தல் அது உங்க தன்னடக்கம் சொன்னதுதான். குழந்தைகளையே பாரமாக பாக்குற பெத்தவங்களுக்கு மத்தியில உங்க அப்பாவோட வார்த்தை பொய்யாக்கிடக் கூடாதுன்னு நீங்க எடுத்துக்கிற சிரத்தை. அவங்கவுங்க வாழ்க்கை தான் முக்கியம்னு பிரிஞ்சு போன தம்பிகளுக்காக இன்னும் நீங்க என்ன வேணாலும் செய்ய தயாரா இருக்கிறது. ஏன் உங்க சித்தி சித்தப்பாவுக்காக கூட இவ்வளவு ஏன் என் பேர் கெட்டிடக்கூடாதுன்னு கூட கொஞ்சம் முன்னாடி என்னை கிளம்பிக்க சொன்னீங்களே, இந்த மனசு யாருக்கு வரும்? எல்லாமே வேஷமா கூட இருக்கலாம். உள்ளங்கைய பார்க்க கண்ணாடியா தேவையே இல்லை. நிறைய சினிமா புக்ஸ்ன்னு போய் கற்பனை உலகத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படியே வச்சுட்டா கூட நடைமுறை வாழ்க்கையே தானே கற்பனையில கொண்டு வராங்க. வாதம் பிரமாதம். சரி சரி விடுங்க. பொண்ணுன்னு நீங்க கேட்க போய் தான் நான் சொன்னனே தவிர அதுல உள்ள அர்த்தம் எதுவும் இல்லை. உங்களுக்கு கல்யாணம் ஒண்ணு நடந்தா சரி, யார பண்ணிக்கிட்டாலும் சந்தோஷப்படுவேன். ஏன் இன்னும் எத்தனையோ பேரும். என்ன நீளமான வசனம். எப்படியோ என்னோட வாழ்க்கையில விளையாட பாக்குற. அப்படி என்ன என்ன அள வைக்கிறதுல அவ்வளவு சந்தோஷம் இல்லைங்கிறதுக்கும் உங்களுக்கே தெரியும். கடைசிக்கு கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு ஒரு புரளிய கிளப்பி விட்டாவது உங்க சித்தி மாதிரி யாரு ஊர்வாய அடங்க. கடவுள் புண்ணியத்துல அதுவே உண்மையும் ஆயிடும். நான் கேட்டதுக்கு நீ இன்னும் பதிலே சொல்லல. சரி இருக்கேன் விடுங்க. ஆனா நான் ஒரு தொல்லையா கூட மாற வாய்ப்பு இருக்கு. பின்ன இப்ப மட்டும் ஓ அப்படி கூட தொல்லையா இருக்க வைக்கணும்னு என்ன? வேற என்ன, சமூக சேவைதான். உள்ள அரிக்குது என்று கைகள் இரண்டையும் தேய்த்து விட்டு கொண்டவளை ஏதோ கோபத்தில் சொன்னதென்னவோ உண்மைதான். ஆனால் அப்படியெல்லாம் ஒரேடியாக அனுப்பிவிட மாட்டேன். ஏன் அவ்வளவு எளிதாகவும் என்று தனக்கு தானே சொல்லிக் கொண்டான். என்ன என்றாள் உதயா. இப்போ கோபம் போயிடுச்சா? சந்தோஷம் தானே? ம்ஹும் என்றாள் உதயா. இன்னும் என்னவோ என்றான் கதிரவன். நான் ஒரு சிறு தயக்கத்தை கூட உனக்குள் ஏற்படுத்திடவில்லையா? ஆனால் எனக்குள் நீ ஏற்படுத்திய தாக்கம் அதிகம் என்று எண்ணியவள் அதை வெளிப்படுத்தாமல் ஒரு சிறு புன்னகை மட்டும் பதிலாக கொடுத்திருந்தாள். என்ன?
தூங்க போறேன், குட் நைட் சொல்லிவிட்டு பதிலுக்கு நிற்காமல் வந்து விட்டிருந்தாள். காலையில் good morning sir. Very good morning. தூக்கம் விட்டுடுச்சா? அதெல்லாம் என்ன எப்படி சொல்றது, நீ வேற கோபக்காரியாச்சே. ஏன் கிளம்பணுமா? அத நீ இன்னும் மறக்கலையா? ஏன் தெரியல, நீங்க ஏதோ சீரியஸா சொல்லிடுவீங்களான்னு உங்களை பார்த்தாலே பயமா இருக்கு. அதான். பார்த்தா அப்படி தெரியலையே. வாயேன் நடந்துட்டே பேசலாம் என்ற கதிரவனுடன் நடந்த உதயா ஏதோ சொல்ல வந்தீங்களே என்று இருந்தாள். சித்தியும் சித்தப்பாவும் வந்து என்ன பேசினாலும் பெருசா எடுத்துக்காத. ஐயோ நான் இல்ல சாமி, ரூமுக்குள்ள போய் கதவை முடிக்குவேன். ஏன் அதுக்கு வாயை முடிக்கலாமே? இது கூட நல்ல ஐடியா தான். அப்புறம் வேற யாரெல்லாம் வருவாங்க? ஏதோ பேச வேண்டுமே என்பதற்காக சும்மாதான் கேட்டிருந்தாள். தம்பிங்க 3 பேரும் வர சண்டே வராங்க. வாவ், என்ன அப்படியே தங்கிடுவாங்க தானே சார்? இன்னும் ஒரு மாசத்துக்கு அப்புறம் வேணும்னா அத பார்க்கலாம். நிஜமாவா? என்ன இவ்வளவு சந்தோஷம்? பின்ன பிரிஞ்ச குடும்பம் சேர்றதை விடவும் வேற சந்தோஷம் இருக்கா முடியுமா என்ன? அனுபவம் பேசுதோ என்றான் கதிரவன். இருக்கலாம் என்றாள் உதயா. உன்னை பத்தி நீ எதுவுமே சொன்னதில்லையே. புரியல. உன் குடும்பத்தை பத்தி கேட்கிறேன். பெருசா சொல்ல ஒண்ணும் இல்ல சார். ரொம்ப தன்னடக்கமோ? உங்க தம்பிகளை பத்தி சொல்லுங்களேன். நான் உன்னை கேட்டேன். அதான் சொன்னேனே. அப்போ சொல்ல மாட்டேன். தம்பிங்க 3 பேருமே கல்யாணம் ஆயிடுச்சாமே. ஒருத்தர் ஒவ்வொருத்தருக்கு எத்தனை குழந்தைங்க? பையனா? பேச்ச மாத்திரியா? உங்க வார்த்தைகளை தட்டுறது சிரமமா இருக்கு. அந்த சங்கடத்தை தயவு செஞ்சு எனக்கு கொடுத்துறாதீங்களே. இதுக்கு நீ சொல்ல முடியாதுன்னே சொல்லி இருக்கலாம். சே சரி, உன்னை பத்தியாவது சொல்லலாமா? நான் குடும்பத்துல மூத்த பொண்ணு. எனக்கு 2 தம்பிங்க இருக்காங்க. பெரியவன் ஃபாரின்லயும் சின்னவன் சென்னையிலும் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங்ல ஃபாரின்ல பிஜி முடிச்சிருக்கேன். ஏதாவது குறிக்கோள், வேலை, பிசினஸ் இப்படி நிறைய இருந்தது. என்ன இறந்த காலத்துல சொல்ற? அப்போ இப்ப அந்த மாதிரி எதுவும் இல்லையா? தெரியல.
அப்பா என்ன பண்றார்? பிசினஸ். என்ன பிசினஸ்? தனக்கு தெரிந்தவற்றை தந்தையின் தொழிலை பற்றி சொல்லியிருந்தாள். நம்பவே முடியல. எத? அவரோட பொண்ணா நீ? அப்பாவை ஏற்கனவே தெரியுமா? இண்டஸ்ட்ரியல் பில்டர்ல அவரை தெரியாதவங்க இருக்க முடியுமா என்ன? ஏன் அவரை மாதிரி தொழில சாதிக்கிறங்கிறது தான் என் குறிக்கோளும் கூட சொல்லலாம். ஓ, கொஞ்சம் மிகைப்படுத்திட்டீங்களோ? உண்மைதான் சொல்றேன். நிறைய பேர் உங்களை மாதிரி சொல்லிதான் பார்த்திருக்கேன் என்றவள், ஆனா நீங்க சொல்றது ஆச்சரியமா இருக்கு என்று இருந்தாள். பொன்னம்மா சொன்னப்போ மிகைப்படுத்துவதா கூட நினைச்சேன். ஆனா அது ரொம்ப குறைவுங்கிறது இப்போ புரியுது. திரும்பவுமா என்றாள் உதயா. கதிரவன் சொன்னது அனைத்தும் உண்மையே. ஏன் உதயாவின் தந்தையுடைய தொழில் வளர்ச்சிக்கு 10இல் ஓரிரு மடங்கு அவன் எட்டியிருந்தாலே அது அதிகப்படி. ஏன் அப்பா மேல என்ன கோவம்? அமைதி காத்தாள். சாரிம்மா, நான் திரும்ப திரும்ப உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னெல்லாம் இல்ல. அவரை பத்தி நினைக்கவோ பேசவோ பிடிக்கல, அவ்வளவுதான். சரிதான் விடு. ஏனோ பதில் சொல்லாமல் கதிரவனை அவமதிப்பது போல தோன்றிவிட்டு இருக்க அனைத்தையும் சொல்லியிருந்தாள். எங்கே தொடங்கிவிட்டால் முழுவதும் சொல்லாமல் தீராதே. என் அம்மா போனதுமே அப்பா செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டார். அது கூட பரவாயில்ல. புதுசா வந்தவங்க என்ன சொல்றாங்களோ அதுபடிதான் எல்லாத்தையும் கேட்டு நடக்கணுமாம். எனக்கு பிடிக்கல, அதான் பாட்டி வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன். அதுக்கு உன் அப்பா கிட்ட பேசி இருக்கலாமே. தேவையில்லை. அப்படி கேட்டு கிடைக்கிற பஞ்சம் தேவையே இல்லை. அதோட என்னால பாவம் அவங்க சந்தோஷமும் நிம்மதியும் கெட வேண்டாம். அம்மாவும் அப்பாவும் மனசொத்த தம்பதிங்க தானே. அம்மாவை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப இன்னசென்ட். அப்பா முகம் பார்த்து அவங்க சந்தோஷமே தான் தன் சந்தோஷம்னு வாழ்ந்தவங்க. அப்பாவுக்காக அவரோட ஒரு வார்த்தைக்காகவும் எதையும் செய்வாங்க. ஆனா அப்பா அவங்களுக்கு நேர் எதிர். அவருக்கு அவரோட சந்தோஷமும் வாழ்க்கையும் தான் எப்பவுமே முக்கியம். தன் அளவுக்கு வசதி இல்லாம வந்த அம்மா மேலே அவருக்கு எப்பவுமே ஒரு இளக்காரம் தான். ஏன் அம்மா பிறந்த வீட்டு மேலையும். ஆனா உண்மைய பார்த்தா அவங்க செல்வாக்குல பாதி கூட அப்பாவுக்கு கிடையாதுன்னு பேசிக்குவாங்க. ஏளனத்தை தன்னோட பேச்சு, செயல், நடப்புன்னு எல்லாத்திலுமே வெளிப்படையாகவே காட்டுவார் அப்பா. அம்மாவோட தூய்மையான அன்பை புரிஞ்சிக்காம கொச்சப்படுத்துவார். ஆனா இப்போ நினைக்கும் போதுதான் புரியுது, எல்லாம் அம்மா கொடுத்த இடம். திரும்பி பேசியிருந்தா நிச்சயம் கொஞ்சமாவது மாறி இருப்பார். கடைசிக்கு அதிகபட்ச ஏளனமும் இலக்காரமும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். நீ அப்பா பொண்ணா அம்மா பொண்ணா? என்ன? அப்பா பொண்ணாதான் இருந்தேன். ஆனா நினைச்சு இப்போ வேதனைப்படுறேன். வேண்டாமே. அப்பா அம்மாவை ஒரு மாதிரி நடத்துற சமயங்கள்ல ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனாலும் வயசு பெரியவங்களை எதிர்த்து கேட்கணும்னு தோணுதில்ல. அதை விட அம்மாவுக்கு பிடிக்காது. அதுவே அப்பா மேல மேல தப்பு செய்ய வச்சிடுச்சு. சாரி, உங்களை போர் அடிக்கிறேன். எல்லா குடும்பங்களையும் இருக்கிறது தான். பேசிடு, மனசு லேசாயிடும். கடைசியில பாரமாவது குறையும். சரிதான். தொடர்ந்து சில நிமிடங்களில் வீட்டிற்குள் வந்திருந்த உதயா பொன்னம்மாவிடம் கேட்டுக்கொண்டு சாமி படங்களுக்கு பூக்களை மாலையாக தொடுத்து வைத்தாள். அன்று மதியமே மீண்டும் வந்து சென்ற கதிரவனின் சித்தப்பா சித்தி தன்னுடைய அறையில் இருந்ததால் உதயா பார்த்திருக்கவில்லை. வேலைக்காரி எங்க போனான்? ஏன் பகல் நேரத்துல கூட தூக்கம் கேட்கிறாராமா? இன்று ஒரு நாள் போனால் போகிறதென்று விட்டுவிடி சொல்கிறேன். தினமும் இது தொடர்ந்தால் விட முடியாதென்று விட்டு கிளம்பியிருந்தார்களாம். வேறு யார்? கதிரவனின் சித்தி அமராவதி தான். அதை பட்டும் படாமல் பொன்னம்மாவும் அச்சு பிசகாமல் வேலுவும் சொல்லியிருக்க மனதிற்குள் கஷ்டமாக இருந்தது உதயாவிற்கு. இவருக்கு ஏன் தன்னை பிடிக்கவில்லை என்று எண்ணாதிருக்க முடியவில்லை. உதயம்மா, சொல்லு பொன்னம்மா. வர ஞாயிற்றுக்கிழமை ஐயாவோட கூட பிறந்தவங்க 3 பேரும் வர்றதால இனி அவங்க சித்தியும் சித்தப்பாவும் தினமும் வருவாங்கம்மா.